அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடியது தாங்க திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இந்த அண்ணாமலையார் கோவிலில் மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்றது. அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை சிவனே அங்கு மலையாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மலையில மலை உச்சியில மகாதீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு இன்னும் சில மணி நேரத்தில் நடக்க இருக்கு. இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய நேரத்தில் சிவபெருமான் வானில் காட்சி கொடுத்திருக்கிறார் என்னக்கூடிய இந்த தகவல் தான் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது நான் அதாவது ஒரு சூரியன், சூரியனுக்கு இடையில மேகம், மேகத்திற்கு கீழே மலை, இது மூன்றும் சேர்ந்து அந்த சிவலிங்கமாக சிவபெருமானே காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லக்கூடிய காட்சி இது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அப்படியே தத்ரூபமாக சிவலிங்கமே ஆவுடையோடு சேர்த்து நமக்கு காட்சி கொடுக்கிறதாக இந்த வானில் ஒரு காட்சி நடந்திருக்கு. இது இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இந்த மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நேரத்தில் இந்த லிங்க காட்சி தானாகவே தோன்றிய காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமானது. இந்த காட்சியை பார்க்கும்போது வீடியோக்கு லைக் பண்ணிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை வீடியோக்கு கீழே மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மகாதீபத்தை பற்றிய இன்னும் நிறைய தகவல்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாங்க. ஏன் அப்படின்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க தற்போது அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையில் இருக்காங்க. அதாவது நினைத்த வேலை, கடன் பிரச்சனை இல்லாமல் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சேன் அதன் முடிஞ்சது அப்படின்னு, அதாவது வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஏதோ ஒரு கெட்டது என்னுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் இன்னைக்கு வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அது போல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வர திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு கிரிவலம் வரவங்க பக்தர்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாகவே இருந்திருக்காங்க. ஆனால் தற்போது சமீப காலமாக பிற மாநிலத்தை சார்ந்த பக்தர்களும் வருகை தந்து படிப்படியாக அதிகரித்து வந்திருக்காங்க. குறிப்பாக நிறைய மாநிலங்களில் இருந்து இப்போ கூட இந்த வருடம் கூட நிறைய பேர் கிரிவலம் வர்றதும் இங்கே வந்து சித்தர்கள் வாழக்கூடியது இடம் அப்படின்னு நம்பப்படுவதால் சித்தர்களை தரிசிப்பதற்காகவும் நிறைய பக்தர்கள் வருவாங்க. திருவண்ணாமலை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
அந்த வகையில் மகா தீபத்தை காண்பதற்காகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில அதிகாலை நேரத்துல பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. கடந்த டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றம் தொடங்கி வெகு விமர்சையாக இந்த திருவண்ணாமலை தீபம் இப்போ வெகு விமர்சையாக இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கடந்த ஒன்பது நாட்கள் காலையிலும் இரவிலும் பல்வேறு வாகனத்துல பஞ்சமூர்த்திகள் மாட வீதி உலாவும் கார்த்திகை மகா தீபமும் ஏற்றப்பட்ட நிலையில இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் நாள், அதாவது டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை இன்று மாலை மகா தீபம் ஏற்றப்பட இருக்கக்கூடிய நிலையில அதிகாலை நான்கு மணிக்கு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து ஏகன் அநேகனாகவும் அநேகன் ஏகனாக மாறக்கூடிய தத்துவத்தினை விளக்கக்கூடிய விதமா அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல அண்ணாமலையார் சன்னதி முன்பு ஐந்து மடக்குகள்ல பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து அண்ணாமலையார் கருவறையில ஏற்றப்பட்ட பரணி தீபத்தினை சிவாச்சாரியர்கள் கோவில் உட்பிரகாரத்துல ஊர்வலமாக கொண்டு சென்று கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன், விநாயகர், முருகச் சன்னதி உள்ளிட்ட சன்னதிகளுக்கு பரணி தீபத்தினை ஏற்றியிருக்காங்க. இதுல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்று பக்தி முழக்கமிட்டு தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையில இன்று மாலை ஆறு மணி அளவில் மகா தீபம் ஏற்றப்பட இருக்கு. இதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு தேவையான அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த ஆறு புள்ளி ஐந்து, அதாவது ஆறரை அடி உயரம் இருக்கக்கூடிய தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொட்டும் மழையிலும் மலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதே போல மலைப்பகுதியில ஈரப்பதம், பாறை உருளக்கூடிய தன்மை, மண் சரிவு உள்ளிட்ட காரணங்களால் நடக்கக்கூடிய பாதையில வழுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. மகாதீபம் ஏற்றும் பணியில ஈடுபடுவோர் மட்டுமே மலையில ஏற அனுமதிக்கப்படுவாங்க என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பக்தர்களுக்கு மலை ஏற அனுமதி இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு தீப திருவிழாவை தரிசனம் செய்வதற்கு சுமார் நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிவாங்க என்பதால அடிப்படை வசதிகளும் ரொம்பவே சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் கிரிவலம் நடந்துட்டு இருக்குங்க. அரோகரா கோஷத்தோடு கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கு. அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல மாதந்தோறும் பௌர்ணமி அன்று பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். கார்த்திகை தீப திருவிழா பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடந்தது. சுவாமி கருவறை எதிரில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் சுவாமி சன்னதி மூல மூல கருவறை முன்பு ஏகன் அநேகன் என்பதை குறிக்கும் வகையில் இந்த பஞ்ச தீபம் ஏற்றப்பட்டிருக்கு.
அதிகாலை நான்கு மணிக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் சிவபெருமான் ஒருவனே, அதாவது ஏகன் அநேகன் என்பதை கூறும் வகையில சுவாமி கருவறை எதிரில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறத பார்த்தோம். இதில் நீண்ட வரிசையில பக்தர்கள் காத்திருந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்திருக்காங்க. கோவில் கோவில் ராஜகோபுரம் தரிசனமும் செய்துவிட்டு பக்தர்கள் கிரிவலம் சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருவண்ணாமலை தீப திருவிழா தற்போது தொடர்ந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தீபமானது இன்னும் சில நே மணி நேரத்தில் ஏற்றப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த மகா தீபத்தை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதே எல்லோராலையும் ஏற்றிவிட முடியாதாங்க. அதாவது பர்வத ராஜ குலத்தினர் மட்டுமே இந்த மகா தீபத்தை ஏற்ற முடியும். பர்வத ராஜாக்களினுடைய மகளான பார்வதி தேவி அவதரித்ததாகவும் அவர்களின் மீன் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி பார்வதி அவதரித்த வம்சாவளியை சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றி வருகிறாங்க என்றும், தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு அதன் பிறகு கோவிலில் ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தில் இருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில வைத்து சிவாச்சாரியர்கள் இவர்களிடம் வழங்குகிறார்கள் என்று சொல்றாங்க. மண் சட்டியில ஏந்தி செல்லக்கூடிய இந்த தீபச்சுடரை இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சிக்கு இவர்கள் அணையாமல் கொண்டு செல்கிறாங்க. தீபமானது கொப்பரை வெப்பத்தால சேதமாகாமல் இருக்க மேல்பாகம் மூன்றே முக்கால் அடி, கீழ்பாகம் இரண்டே முக்கால் அடி சுற்றளவு கொண்டவாறு இருநூறு கிலோ எடையில் இருபது வளைய ராடுடன் கூடிய செப்புத்தகடில் செய்யப்பட்ட கொப்பரையை மலை உச்சிக்கு எடுத்து செல்ல வசதியாக மேல்பாகம் நான்கு வளையம், கீழ்பாகம் நான்கு வளையம் பொருத்தப்பட்டிருக்கும். இவை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவசிவ என்ற வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையுடன் கூடிய லிங்க படமும் தீப விளக்கில் அர்த்தநாரீஸ்வரர் உருவமும் எழுவு எழுவது போல படம் வரையப்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் மகாதீப கொப்பரையில் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் திரியுமிட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை வைத்து அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று மாலை ஆறு மணிக்கு மகா தீபத்தை பருது பருவத ராஜகுலத்தினரே ஏற்றுக்கிறாங்க. கடந்த காலங்களில் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே எரியும் இந்த மகா தீபம் காலப்போக்கில் பக்தர்களுடைய வருகை அதிகரிக்கிறதால சுமார் பதினோரு நாட்களுக்கு தொடர்ந்து காலை மாலை என இவர்கள் மலையில ஏறி மகா தீபத்தை எரிய விடுகிறாங்க. இதனால் அனைவருமே பயன்பெறாங்க.
அதே போல் மகா தீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மலை மலை கீழே வந்தவுடன் அண்ணாமலையாரே உன்னை மிதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்து விடு என்று சொல்லக்கூடிய விதமாக இவர்கள் பிராயச்சித்த பிராயச்சித்த இந்த பூஜையை செய்வதையும் நம்மளால் பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த மகா தீபத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.